உள்ள போக போறீங்க, அனுமதி
மொத்தம் ஐந்து வழக்கறிஞர்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால நாங்க இப்ப ஐந்து வழக்கறிஞர் உள்ள போறோம், அண்ணன் கூட உள்ள போக போறோம். ஆறு மணிக்கு எங்களை வர சொல்லியிருந்தாங்க. இப்போ காலம் தாமதமாகி ஒன்பது நாற்பது ஆகுது. இப்பதான் நாங்க உள்ள போய் விசாரணைக்கு ஆஜராக போறோம்.
எதன் காரணமா காவல்துறை தாமதமா வர சொன்னாங்க? முதலமைச்சர் பேசிட்டு பேசிட்டு இருக்காரு,
முதலமைச்சர் பே- பேசிட்டு இருக்காங்கன்ட்டு அவங்களுடைய லைவ் போயிட்டு இருந்ததுனால கொஞ்சம் காலதாமதமா வர சொன்னதுனால நாங்க இப்போ ஒன்பதரைக்கு வந்திருக்கோம்.
யார் காலதாமதம் வர சொன்னது?
அஹ் போ- போ- போலீசார் தரப்புல இருந்து தான்.
சரி, இந்த வழக்குல ஐந்து காவல் வழக்கறிஞர் உள்ளே ஆஜராக போறீங்க, என்னென்ன உங்க தரப்பு வாதங்களை வைக்க இருக்கீங்க?
இல்ல, எங்க இது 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 எங்களுடைய எங்களுடைய வாதங்களுக்காக நாங்க இங்க வரல.
ஒரு பக்கம் கைது செய்ய வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுது,
அண்ணனுடைய விசாரணை தான். அவங்க விசாரணைக்கு ஒரு சில கேள்வி கேள்விகள் தயார் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு அண்ணன் தான் பதில் சொல்ல போறாங்க. அண்ணன் பதில் சொல்லிட்டு அந்த பதில் சொல்ல முடிஞ்ச பிறகு, விசாரணை முடிஞ்ச பிறகு, அஹ், அது அதுக்கு அடுத்த கட்டம் வந்து அது மு- மு- விசாரணை முடிஞ்ச பிறகு தான் நம்ம சொல்ல முடியும்.
கைது செய்ய வாய்ப்பு இருக்கா இந்த வழக்குல? முதலமைச்சர் வாய்ப்பு பரவலா பேசுறது எதன் காரணமா இதுல கைது செய்ய வாய்ப்பு?
இல்ல, வாய்ப்பு வாய்ப்பு இல்ல வாய்ப்பு வாய்- வாய்ப்பு இல்ல வாய்ப்பு இல்ல. கைது கைது ஏன்னா இது பதினாலு வருடமாக இதே வந்து இதே வழக்கை வந்து பதினாறு வருடமாக பல முறை திருப்ப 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 வந்து இத இது அஹ், கே- கே- போன இர- ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே விசாரணை நடந்தது. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திருப்பி நடக்குது. கைது செய்யறதுக்கான எந்த வாய்ப்புகளும் இல்ல அதுல.
நாம் பார்த்திருக்கலாம். தற்பொழுது நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளருடைய வழக்கறிஞர் ரூபன் செய்தியாளர்களை சந்தித்த அந்த நேரடி காட்சிகளை பார்த்தோம்.
ஆறு மணிக்கு ஆஜராக வேண்டியது இப்போ காலதாமதம் கா- காரணம் வந்து சிஎம் உடைய மீட்டிங் நடந்துட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனாலதான் கால- காலதாமதம் ஆச்சு.
மிக முக்கியமாக அவர் கூறிய அவர் கூறிய அந்த கருத்து என்பது மிக முக்கியமான கருத்து. அதாவது முதலமைச்சர் பேசிக் கொண்டிருப்பதன் காரணமாக நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரை தாமதமாக வர காவல்துறையினர் கூறியிருக்கிறார்கள். அதான் இங்க மிக முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. என்றால் முதலமைச்சர் பேசக்கூடியதை seeman இங்கு வரும் பட்சத்தில் நேரலை எடுப்பதில் சிக்கல் இருக்கும் என்பதால் காவல்துறையினர் இவ்வாறு, அதாவது முதலமைச்சர் பேசுவது ஒளிபரப்புவது வரை காவல்துறையினர் அக்கறை காண்பித்து தற்போது சீமானை ஒரு அதாவது காலதாமதமாக வரக்கூடிய அறிவுறுத்தியதை அவருடைய வழக்கறிஞரை உறுதி செய்துவிட்டு தற்பொழுது சென்றிருக்கிறார். ஆகவே இந்த விவகாரத்தை முதல் முதலில் Jaya Plus தான் உடைத்தது, வெளிக்கொண்டு வந்தது. ஏனென்றால் ஏன் தாமதமாக இருந்து seeman வருவதற்கு என்ற கேள்வி பலருக்கும் இருந்தது. காவல்துறை தயாராக இருக்கிறது இந்த பகுதியில், ஆனால் ஏன் வரவில்லை, ஒருவேளை seeman தாமதப்படுத்துகிறாரா என்ற கேள்வியெல்லாம் வைத்தனர். ஆனால் முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிற இருப்பதன் காரணமாக உயர் காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதன் இணங்க seeman ஏவிஎம் ஸ்டுடியோ அருகில் வடபழனியில் அவருடைய வாகனத்தை ஓரம் கட்டிவிட்டு சுமார் ஒன்றரை மணி நேரம் காத்திருந்ததற்கு பிறகாக தற்பொழுது இந்த பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே முதலமைச்சருடைய நேரலை தாமத தடை செய்ய தடைப்படாமல் இருப்பதற்காக காவல்துறையினர் அதில் முன்னிருந்து வேலை செய்வது என்பது விமர்சனத்திற்கே உள்ளாகி இருக்கிறது என்பதால் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது.
நித்யானந்தன், இந்த விசாரணையின் முடிவில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறதா? ஏனென்றால் பெரியார் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் அவர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. எந்த அளவுக்கு இது சாத்தியம்?
நிச்சயமாக பெரியார் குறித்து அவதூறாக பேசியதாக தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் ஈரோடிலிருந்து வந்திருக்கக்கூடிய காவலர்கள் அவரை கைது செய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இருந்த போதிலும் நாளை தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுடைய பிறந்தநாள் என்பதால் இன்று இரவு ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவரை கைது செய்தால் நாளை முழுவதும் இந்த கைது செய்துதான் பெரிய அளவிற்கு பேசப்படும். முதலமைச்சரோட பிறந்தநாள் விழா என்பது இருட்டடிப்பு செய்யப்படும் என்பதன் காரணமாக, இருட்டடிப்பு என்பது அவருடைய செய்தி வெளியே வந்து சேராது என்பதன் காரணமாக அவர் இந்த கைது நடவடிக்கையில் இறங்க மாட்டார்கள் என்பதுதான் இதில் அரசியல் விமர்சகர்களால் பார்க்கப்பட்டு வருகிறது. ஆகவே இன்று இரவு கைது என்பது மிகவும் குறைந்த வாய்ப்பாக தான் பார்க்கப்படுகிறது. என்றால் இன்று இரவு கைது செய்யும் பட்சத்தில் நாளை இந்த விவகாரம் தான் பெரிதளவில் பேசப்படும். ஆகவே இன்று விட்டுவிட்டு மறு அதாவது இன்று இல்லாமல் இன்னும் இரண்டு நாட்கள் கழித்து அவரை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை இந்த வழக்கில் பிரேமா பேசி என்பார்கள், முகாம் முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் இந்த வழக்கில் கைது செய்வதற்கு கூட வேறு ஒரு நாளை முடிவு செய்தான் கைது செய்வார்கள் என்பது பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தொடர்ச்சியாக இந்த விவகாரம் என்பது அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நடவடிக்கை என்றுதான் தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைய தினத்தில் இந்த அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நடவடிக்கையாக ஒருவேளை இருந்தாலும் இந்த இன்றைய தினத்தில் அவரை கைது செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை அவரை கைது செய்யும் பட்சத்தில் சென்னையில் இல்லாமல் அவரை வேறு ஒரு மாவட்டத்திற்கு அழைத்து சென்று அங்கு நீதிபதி முன்னிலை ஆஜர்படுத்தி அவர் ரிமாண்ட் செய்வதற்கான வாய்ப்புகளும் ஒரு பதினைந்து சதவீதம் இருக்கதான் செய்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன செய்ய போகிறது காவல்துறை. இது அரசியல் ரீதியான அழுத்தத்தில் காவல்துறை செயல்படுகிறதா அல்லது சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம் என்று சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட போகிறதா காவல்துறை என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது என்ன செய்ய போகிறார்கள் என்று.
நித்யானந்தன், தற்போது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுடன் அவருடைய அவருடைய மனைவி கயல்விழியும் வருவதாக சொல்லப்பட்டது. அவர் வந்திருக்கிறாரா? இல்லையென்றால் சீமானுடன் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள்? அது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக தொடர்ச்சியாக அவர் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் இந்த காவல் நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வழக்கறிஞர் தரப்பினர் சற்று நேரத்துக்கு முன்பாக இங்கே உள்ளே சென்றிருக்கிறார் ரூபன் அவருடைய வழக்கறிஞர்கள். இன்னும் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman சீமானுடைய வாகனம் காவல் நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் seeman மற்றும் வழக்கறிஞர்களின் வாகனங்கள் உள்ளே வர முடியாத அளவுக்கு காவல்துறை மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு தள்ளுமுள்ளு போக்கும் தற்போது நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக அவருடைய வாகனம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வாகனத்திற்கு உள்ளாக நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman மற்றும் சாட்டை துரைமுருகன், அதாவது அவருடைய கட்சியினுடைய பிரச்சார மேடைகளில் பேசக்கூடியவர் சாட்டை துரைமுருகன், அவர் உள்ளிட்டவர் தான் தற்பொழுது வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. வாகனத்திற்கு உள்ளாக சீமானுடைய மனைவி இருக்கிறாரா என்பது தற்பொழுது வரை காண முடியாத ஒரு காட்சியாக இருக்கிறது. என்றால் அவருடைய வாகனம் தற்பொழுது அந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு உள்ளே தற்பொழுது வரக்கூடியது. அதே நேரத்தில் காவல் நிலைய காவலர்களுக்கும் அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்குமான ஒரு மோதல் போக்கும் இருந்து வரக்கூடிய அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய வாகனம் அந்த காவல் நிலையத்திற்கு உள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீதேவி குப்பம் சாலைக்கு வந்து விட்டது. ஸ்ரீதேவி குப்பம் சாலைக்கு வந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளருடைய வாகனத்தில் தற்பொழுது அவர் உள்ளே முன்புறத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு பின்னால் வாகன வாகனத்தில் அமர்ந்திருப்பவர் சாட்டை துரைமுருகன் அமைந்திருக்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சியிலே தற்போது நாம் பார்க்கிறோம். ஆகவே தொடர்ச்சியாக வாகனங்களில் உள்ளே அமர்ந்து வருகிறார்கள். இந்த விசாரணை என்பது இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெறும் என்றும், இல்லையெனில் நள்ளிரவை கடந்தும் இந்த விசாரணை செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே விசாரணை தொடர்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். seeman உள்ளே வருவதிலேயே தற்போது சிக்கல் இருக்கிறது என்றால் காவலர்கள் பேரிகார்டுகள் போட்டு அங்கு தடுப்பதும் காவலர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்குமான ஒரு மோதல் போக்கும் தள்ளுமுள்ளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நம்முடைய ஒளிப்பதிவாளர் தீபக் அந்த காட்சிகளை தற்போது நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி தொடர்ச்சியாக நாம் பார்க்கிறோம். தீபக் அந்த காட்சிகளை நமக்காக காண்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். நாம் தமிழர் கட்சியினருக்கும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினருக்கும் தற்போது அந்த காவல்துறையினருக்குமான ஒரு மோதல் போக்கும்
நித்யானந்தன் நித்யானந்தன் தற்போது seeman அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையம் இருக்கும் பகுதிக்கு வந்துவிட்டார். அவருடைய வருகை காரணமாக அங்கு ஏகப்பட்ட தொண்டர்கள் குவிந்து மிகுந்த பரபரப்பை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த நிலைமையில சீமானிடம் நடத்தப்படக்கூடிய இந்த விசாரணை குறித்து தொண்டர்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது? அவர்கள் என்ன மாதிரியான முழக்கங்களை எல்லாம் எழுப்புறாங்க?
நிச்சயமாக தொண்டர்களை பொறுத்தவரை அரசிற்கு எதிராக கோஷம் எழுப்பதும் காவல்துறைக்கு எதிராக கோஷம் எழுப்பதுமாக இருந்து வருகிறார்கள். மிக முக்கியமாக கூற வேண்டும் என்றால் இது அரசியல் பழிவாங்கல் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாக தான் நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்கள் இந்த விவகாரத்தை பார்க்கிறார்கள். அதில் மிக முக்கியமாக கூற வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்களை உள்ளே அனுமதிக்க மறுப்பது காவல்துறை தான் இந்த சலசலப்புக்கும் தள்ளுமுள்ளுக்குமான காரணமாக இருக்கிறது. ஆகவே இந்த தள்ளுமுள்ளும் இந்த சலசலப்பும் இல்லாமல் செய்திருக்க முடியும் காவலர்களால். ஆனால் காவலர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு காவலர்கள் இருந்தாலும் முறைப்படுத்துவதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை களையாமல் விட்டதன் காரணமாக தற்போது இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. இதன் பிறகாக இரண்டு இடங்களில் பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு இடங்களையும் கடந்துதான் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman உள்ளே செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அதன் பிறகாக அவர் உள்ளே சென்றதுக்கு பிறகாக அந்த விசாரணை தொடங்கும். அந்த விசாரணையில் சுமார் இரண்டு மணி நேரம் அந்த விசாரணை நடைபெறும் கூறப்படுகிறது. அதன் பிறகாக தான்.
நித்யானந்தன் நித்யானந்தன் நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க.